ஒன்றிய அரசு கன்கரண்ட் லிஸ்ட்டுன்னு பேசினா அண்ணனுக்கு பக்குங்குமா இல்லையா? அதனால இன்னத்துக்கு பதறி போய் எங்க இருக்காரோ என்னமோ அண்ணன். அவரோட கட்சி சிம்பிளை அந்த பேச்சிலே அறிமுகப்படுத்திட்டாரு. இப்படி கை காமிச்சா இது காங்கிரஸ், அதையே கொஞ்சம் விரிச்சு காமிச்சா திமுக, இப்படி காமிச்சா ரெட்டேலை, அதுக்கப்புறம் இப்படி காமிச்சா அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சி. ArasiyalVengayam பார்வையாளர்களான தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் வந்து விருது வழங்குகளால் பேசினார். இத்தனை நாளாக தளபதி விஜயா ஒரு நடிகர் விஜயா பேசிக்கிட்டு இருந்த விஜய் வந்து இன்னைக்கு தான் ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறத மக்களுக்கு காட்டணும் அப்படின்னு அரசியல் தலைவராக பேச முயற்சி பண்ணார் இன்னைக்கு அந்த மேடையில். அந்த பேச்சை கேட்ட உடனே முதல்ல யாருக்கு பக்குன்னு இருந்திருக்கும் அப்படின்னா அண்ணன் சீமான் அண்ணனுக்கு அண்ணனுக்கு தான் இருந்திருக்கும். எப்படி இந்த திருவிளையாடல் படத்துல நாகேஷ் வந்து எனக்கு இல்லை எனக்கு இல்லை ஐயோ எனக்கு இல்லை போச்சு போச்சுன்னு புலம்பிக்கிட்டு இருப்பாரோ, அந்த மாதிரி அண்ணன் இந்நேரத்துக்கு எங்கேயாச்சும் ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு ஐயோ போச்சு எனக்கு இல்லை எனக்கு இல்லை சோத்துல மண்ணள்ளி போட்டான் சோத்துல மண்ணள்ளி போட்டான்னு அண்ணன் ரொம்ப சோகத்தை கொண்டாடிக்கிட்டு இருப்பாரு, புலம்பிக்கிட்டு இருப்பாரு நேரத்துக்கு. ஏன்னா நம்ம சீமான் அண்ணனோட பதினஞ்சு வருஷ அரசியல்ல அவரு அவங்களோட கட்சி தம்பிகளுக்கு ரசிக குஞ்சுகளுக்கு இன்னி வரைக்கும் மாநில சுயாட்சியை பத்தி பேசுனதே கிடையாது. அவரு ஏன் ஒன்றிய அரசு பட்டியல், கன்கரண்ட் லிஸ்ட்டு, மாநில பட்டியல் அப்படின்லாம் பேசுனதே கிடையாது. திடீர்னு வந்து விஜய் நீட்டை எதிர்க்கிறேன், ஒன்றிய அரசு மா கல்வி வந்து கல்வியும் சுகாதாரமும் ஒன்றிய பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு வரணும், இல்லைன்னா சிறப்பான ஒரு பொது பட்டியலில் மாநிலத்துக்கு உரிமை வழங்குற பொது பட்டியலில் வரணும் அப்படின்லாம் பேசிவிட்டார். அண்ணன் சீமானுக்கு வயிறு எரியுமா எரியாதா? சோத்துல மண்ணு விழுந்திருக்குமா விழுகாதா? ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சா உடனே நேரடியான பாதிப்பு சீமான் அண்ணனுக்கு தான். ஏன்னா சீமான் அண்ணன் கிட்ட இருக்கிற பெரும்பாலான தம்பிகள் வந்து விஜயோட ரசிகர்களா இருக்காங்க. விஜயா சீமானான்னு பார்க்கும்போது விஜய் பக்கம் ஜம்ப் அடிச்சிருவாங்க. அதனாலதான் என் தம்பி கட்சி ஆரம்பிக்கட்டும், வரட்டும், எங்கூட கூட்டு சேரட்டும், நாங்க ரெண்டு பேரும் கூட்டணியில இருப்போம் அப்படின்லாம் கதை விட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அண்ணன் எப்பவுமே த தம்பிகளுக்கு அறிவு வளர்ந்துடக்கூடாது, அறிவுங்கிறது வந்துச்சுன்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டானா அவன் நம்ம பக்கம் இருக்க மாட்டான் அப்படிங்கிறதுனால கதை வேணா நல்லா சொல்வார். இந்த சின்ன பசங்களுக்கு கதை பேய் கதை சொல்ற மாதிரி கதை சொல்வார். நான் நாற்பதாயிரம் யானையை க கப்பலில் கொண்டு வருவேன், எல்லாரையும் கப்பலில் ஏற்றிட்டு போய் இலங்கையில இறக்கிடுவேன், ஆமை மேலேயே கப்பலே கிடைக்கலனாலும் ஆமை மேலே எல்லாரையும் உட்கார வச்சு இலங்கை கரையில இறக்கிட்டு போர் செஞ்சு ஈழத்தை வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்லாம் கதை விட்டுக்கிட்டு இருப்பார். அப்படி இருக்கும்போது ஒன்றிய அரசு கன்கரண்ட் லிஸ்ட்டுன்னு பேசினா அண்ணனுக்கு பக்குங்குமா இல்லையா? அதனால இன்னத்துக்கு பதறி போய் எங்க இருக்காரோ என்னமோ அண்ணன். அண்ணன் என்னதான் தன்னை ஒரு அரசியல் தலைவராக மாத்திக்க முயற்சி பண்ணி நீட் எதிர்ப்பு, ஒன்றிய அரசு, பன்முகத்தன்மை, அதுக்கப்புறம் மாநில பட்டியல், ஒன்றிய பட்டியல், கன்கரண்ட் லிஸ்ட், பொது பட்டியல் இப்படியெல்லாம் பேசினா கூட தன்னை அரசியல் தலைவராக மாற்றிக்க முயற்சி பண்ணார். அந்த மேடையில் பேசினா கூட அவர் ஆரம்பிக்கும் போது வழக்கம் போல் இன்னமும் தன்னை ஒரு நடிகனாவே நினச்சிக்கிட்டு வணக்கம் நண்பா நண்பி நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்லாம் ஆரம்பித்தார்.
அந்த மனநிலையிலிருந்து அவர் வெளியே வந்தாதான் முழுசா ஒரு அரசியல்வாதியாவே அவர் மாற முடியும். இன்னமும் நண்பா நண்பிகை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அது ஒரு அரசியல்வாதிக்கான பேச்சாவே இருக்காது. அவர் ஒரு அரசியல் தலைவராக மாறணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதையெல்லாம் தாண்டி நம்ம இந்த வீடியோவை பேசுறதுக்கான முக்கிய காரணம், அண்ணன் அவரோட கட்சி சிம்பிளை அந்த பேச்சிலே அறிமுகப்படுத்திட்டாரு. ஒரு அரசியல் தலைவராக தன்னை வெளி காட்டிக்கிட்டார். என்ன அப்படின்னா, இப்போ இப்படி கை காமிச்சா இது காங்கிரஸ், அதையே கொஞ்சம் விரிச்சு காமிச்சா திமுக, இப்படி காமிச்சா ரெட்டேலை, அதுக்கப்புறம் இப்படி காமிச்சா அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சி, அதுக்கப்புறம் இப்படி காமிச்சா அது தேமுதிக விஜயகாந்தோட கட்சி. அண்ணன் என்ன பண்ணாரு, இப்படி காமிச்சிட்டார். இதுதான் நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட சிம்பல் அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டு போயிருக்காரு. அண்ணன் கையை தூக்கி வெற்றி நமதே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்லிட்டு போயிருக்காரு. அதுக்கு காரணம் மறைமுகமா இதுதான் நம்மளோட ஓட்டு கேட்கிற சிம்பல், இதுதான் நம்மளோட சிம்பல் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதாவது கட்சி சின்னமா அப்படிங்கிறது தெரியல, ஆனா ஓட்டு கேட்க ஒரு சிம்பலை பயன்படுத்துவாங்க இல்லையா கட்சிகள் எல்லாம், அந்த மாதிரி இதை அறிவிச்சுட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் கடைசியா அரசியல்வாதியா ஒரு வணக்கத்தை இப்படி போயிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் மீண்டும் சந்திக்கும் வரையில் நன்றி, வணக்கம், வணக்கம் அப்படின்ட்டு போயிருக்காரு.
கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அரசியல்வாதியா அவர் கும்பிடு போட்டு போயிருக்காரு. பார்ப்போம், களத்துக்கு வரட்டும், அவரோட கொள்கைகளை சொல்லட்டும். அதில் நமக்கு நேர்மறையான விமர்சனங்கள் இருந்தாலும் சொல்லுவோம், எதிர்மறையான கருத்துக்கள் இருந்தாலும் அதை நம்ம பதிவிடுவோம். யார் வேணால் அரசியலுக்கு வரலாம், ஆனால் மக்கள் பக்கம் நிற்கிறாங்களா அப்படிங்கிறதான் கேள்வி. மக்கள் பக்கம் நின்று எப்பவும் மக்களுக்கான குரலை நாம் பதிவிடுவோம் அப்படின்றத சொல்லிக்கிட்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.